டேய், பார்லர்ல கொண்டே பணம் கொடுக்க சொன்னேன், ஏன் இவ்வளவு லேட்டா கொண்டே கொடுத்தியாம்மா?
அண்ணே, சின்னண்ணியோட அம்மா ஆஸ்பத்திரியில இருக்காங்க. அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு அப்படியே பார்லர்ல போய் பணத்தை கொடுத்துட்டேன் அண்ணி.
நான் சொன்ன வேலையை செய்ய உனக்கு துப்பு இல்ல, உனக்கு தோசை கேக்குதா? தோசை அந்த நொண்ணி வீட்லயே போய் திங்க வேண்டியதானே, இங்க வக்கனே திங்க வந்துட்ட.
மனோ,
சொல்லுங்க அண்ணே.
மனோ, இந்தா சாப்பிடு.
நான் கீழே சாப்பிட்டேன் அண்ணி, வேணாம் அண்ணி.
கீழே என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியும் மனோ. என் மேலே தான் தப்பு. எனக்கு உதவி செய்ய போய் தானே நீ அவங்கக்கிட்ட திட்டு வாங்கின.
பியூட்டி பார்லர் போய் காசு கொடுக்கறது முக்கியமா இல்லை அவங்க ஹாஸ்பிட்டல் முக்கியமா அண்ணி?
அவங்களுக்கு அதெல்லாம் புரியாது சாமி. இந்தா, பசியோட தூங்கக்கூடாது, சாப்பிடு.
அண்ணி, நான் ஒன்று சொல்லட்டுமா அண்ணி? எங்கள் அம்மா இறந்துட்டாங்கன்னு நினைச்சேன் அண்ணி. ஆனால் உங்க ரூபத்தில் இன்னும் வாழ்ந்துட்டு இருக்காங்க அண்ணி.
மனோ, என் மூத்த பிள்ளையா தாண்டா உன்னை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்ப எதையும் நினைச்சு கவலைப்படாத. அண்ணி நான் இருக்கேன்டா, சாப்பிடு.